அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
நெட்டில் சொல்லிக்கிறீங்க ஒரு உபதேசம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே, நாங்கள் ஒரு உபதேசம் தான் எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒரு வீடு கட்டுறீங்கப்பா, வீடு கட்டினோன்னா பேஸ் மட்டம் போடணும். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது வீடு ஆகிடுமா? அப்போ ஒரு பாடம்ன்றது பேஸ் மட்டம் போடுற மாதிரி மேலே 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 கட்டினா தானே அது முழுமை பெறும். அப்போ மேலே மேலே உபதேசம் வாங்கி அந்த உபதேசத்தை சீராக செய்தால் தான் அது முழுமை பெறும். உபதேசம் வாங்குறதாலேயோ கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீங்கள் செய்யலைன்னா அது உபயோகப்படாது. அது யார் செய்ய கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த பாதை உங்களுக்கு மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னா அதில் தீவிரமாக பயிற்சி பண்ணணும். ஒரு நாள் கூட அது தவறக்கூடாது. தவறாமல் பயிற்சி பண்ணலாம் ஒவ்வொரு ஆளும் ஆண்டவனை அடைய முடியும். எல்லாராலையும் முடியும், யாராலும் முடியாதுன்ற இல்லை. மனம் இடம் கொடுக்கல. மனம் வெளி உலகத்தில் சுத்தும் போது அதை அடையிறதுக்கு முடியாமல் போயிடுது. அதனால் உங்களுக்குள்ளே உங்கள் இறைவன் இருக்கிறான், அதை தேடுங்க, கண்டுபிடிப்பீங்க. ஒரு கிறிஸ்டின் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, கடவுள் நான் யார் சாமி அப்படின்னு. அவர் முதல்ல சொல்லிட்டார், நான் கிறிஸ்டின்னு அப்படின்ட்டு. கடவுள் நான் யாருன்னாரு. நீ தாம்பா அப்படின்னு. நீ இல்லைன்னா கடவுள் இல்லைப்பா அப்படின்னு. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க? அப்போ பல மதங்கள் இருக்குது. அது மதங்கள் அமைச்சது வந்து பல பேருக்கு நன்மை செய்யறதுக்கோசம். இன்றைக்கி மதம் ஏறி தெரியுது அது என்ன? அப்போ இயேசுநாதர் ஜீசஸை கும்பிட்றாங்கல்ல, ஆமாம், அவர் ஒரு ஞானி, அவர் கடவுள் மூணாவது நாள் உயிர்ப்பித்து, மூணாவது நாள் உயிர்ப்பித்து வந்தவர் ஏன் ஒரு 30 வருஷம் இருந்திருக்கலாமே, ஏன் அன்றைக்கி போட்டார் அப்படின்னு. ஏன்னா யாருக்கு தாடி வச்சாலும் இயேசுநாதர் மாதிரி தான் இருக்கும். வந்தவர் ஒரு 30 வருஷம் இருக்கணும் இல்லை, நான் பாடுறா என்னை கொல்ல முடியாதுடா யாருன்னுட்டு அப்படி பாடினேன். இந்த முருகர், அம்பாள், சிவம்லாம் சொல்கிறாங்களே, இது என்ன சாமி இந்து மதத்தில்னா? ஒவ்வொரு ஏக்கம்பா, நீ என்னம்மா யார் நீ என்ன? நான் மனுஷன்னாரு. மனுஷன்னு சொல்லிட்டா போதுமா, கை கால்லாம் இருக்குது இல்லை உனக்கு? ஆமான்னாரு. அப்போ கை கால் தலை உடம்பு எல்லாம் சேர்த்து தானே நீ மனுஷன். அது மாதிரி சக்தி, சிவம், முருகன், விநாயகர்னு வச்சுக்குது உள்ளே இருக்கிற பொருளுக்கு பேர் பார்த்து அப்படின்னு. அது மாதிரி ஒரு முஸ்லீம் ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் மதத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. அவன் அவன் அம்மா அவன் அவனுக்கு ஒஸ்தி அப்படின்னு. உன் அம்மா உனக்கு ஒஸ்தி, என் அம்மா எனக்கு ஒஸ்தி, இல்லை யார் அம்மாவும் தாழ்ந்தவங்க இல்லை, யார் அம்மாவும் உயர்ந்தவங்க இல்லை அப்படின்னு.
ஆத்ம வணக்கம்.
நம்ம ஐயா வந்து நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்தாரு, நிறைய விஷயங்களை பேசினார். எல்லா வகையிலையும் நமக்கு வந்து இப்போ பட்டினத்தார் சொல்கிறாரு, வினை போகமே ஒரு தேகம் கண்டாயினார். நம்ம செய்த வினைக்கு தான் இந்த உடல் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த உடலை எடுத்துகிட்டு வந்துட்டோம், வினையை செய்ததுனால உடல் அமைஞ்சுது, உடலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்போ மீண்டும் இந்த உடலை வந்து நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆக்கி மீண்டும் பிறவியிலிருந்து விடுபடணும், பிறவி சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட்டுறணும். நம்ம எவ்வளோ பிறவிகளையெல்லாம் கடந்து வந்திருப்போம். இப்போ வந்து கடைசியாக மனிதனாக வந்து நிற்கிறோம். இந்த மனித பிறப்புக்கு அப்புறம் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடாது அப்படின்ற முக்கியமான விஷயத்தை நம்ம உணரணும். இப்போ உணரணும்னா எல்லாரும் கொஞ்சம் இந்த பாடம் வாங்கினவங்க இன்னும் டீப்பாக உணரணும். சாதாரண மக்கள் உணர்றது வேறு, பக்தியிலிருந்து உணர்வாங்க. அது சில இந்த சொற்பொழிவுகள் அதெல்லாம் சொல்லி இது மாதிரி பிறவியை தவிர்த்துக்கிட்டாங்க, ஞானிகள் இப்படியெல்லாம் தவிர்த்துக்கிட்டாங்கன்னு ஞானிகளை பற்றி எல்லாம் பேசி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஐயா என்ன சொன்னார், பிறவியை தவிர்த்துக்கிறதுக்கு உனக்குள்ளே நீ என்ன பண்ணணுன்றதை நம்ம ஐயா சொல்லியிருக்கார். இது பாடத்தின் மூலயமா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஞானிகள்லாம் எப்படி போனாங்க வந்தாங்கன்னா நமக்கு அது அந்த ஆராய்ச்சியே நமக்கு தேவையில்லை. அது அவங்க ஆற்றல் வேறு, அவங்க போனாங்க, அவங்க அதிலிருந்து விடுபட்டாங்க. ஆனால் நமக்கு அந்த ஆற்றலை ஐயா எப்படி வளர்த்துக்கணுன்றதுக்கு நமக்கு பாடங்களை கொடுத்துருக்காரு, சொல்லியிருக்கார். இப்போ அந்த வகையில் நாம் அதையெல்லாம் சரியாக பண்ணுறோமான்றத ஒரு முறை நம்மளே வந்து சுய பரிசோதனை செய்துக்கக்கூடிய கட்டாயத்தில் இப்போ வந்துட்டுருக்குறோம். இருதலை கொல்லி மாதிரி எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், யார்கிட்ட வேணால் உபதேசம் எடுத்துக்கலாம். இது வந்து கடை சரக்கு மாதிரி, கடையில் போனால் ஒரு அரை கிலோ துவரம்பருப்பு அரை கிலோ உளுத்தம்பருப்பு வாங்குற மாதிரி இந்த உபதேசம் ஆயிடுச்சு. இப்போது இதோட அந்த புரிதல் அவ்வளோதான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம சீடர்களுக்கே அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு. இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். எவ்வளோ பெரிய ஒரு அரிய பொக்கிஷம் இந்த பாடம் அப்படின்றத புரிஞ்சிக்காம எங்கே போனாலும் யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு போயிடுறாங்க. இப்போது இந்த பாடம் வாங்கிறதுல கொடுக்கறது யார், கொடுக்கிறவர் என்ன நிலையில இருந்து கொடுக்குறார், வாங்குறவங்க என்ன நிலையில இருந்து வாங்கணும், இந்த புரிதல் ரொம்ப அவசியம். இதை கொடுக்குறவங்களுக்கும் இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் இருக்கணும். இங்கே அது மாதிரி இருக்கிற மாதிரியே எனக்கு ஒன்றுமே தெரியல. போனால் ஏதோ கோயிலில் போய் தழுவு சுண்டல் வாங்கின்னு போகிற கதையாகவே ஆயிடுச்சு. அதனால தான் இங்கே இந்த கூட்டம் இல்லை. காலையில் நான் பார்க்குறப்பெல்லாம் நிறைய க்ரௌடு, இப்போ இல்லை. இப்போ என்ன அர்த்தம்?
ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னா, இது புரிதல் இல்லாததுனால எந்த பக்கம் வேணா போகலாம், எங்கே வேணா போகலாம், எங்கே வேணா வரலாம், ஒரு கட்டுத்திட்டம் கிடையாது. போன மாட்டை கட்டுறதில்ல, வந்த மாட்டை கட்டுறதில்ல, போன மாட்டை மேய்க்கிறதுக்கும் ஆள் இல்லை. அப்படி ஆயிடுச்சு சூழ்நிலை. சரி, இது காலத்தின் கட்டாயம், ஒரு நாளைக்கு அந்த சூழ்நிலைகள்லாம் மாறிடும். ஆனால் மாறினாலும் போனவங்க கால் நிற்காது. அதுக்கான பலன் உண்டு தானே. யார் எது செய்தாலும் அதுக்கான பலன் உண்டு தானே. அப்போ அதுக்கான பலன் வரும்பொழுது புரிதல் வந்து அவங்களுக்கு தேடலில் நிற்காது. அதுக்கான புரிதல் வரும்போது அவங்க வருத்தப்படுவாங்க, ஐயோ விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். அன்னைக்கு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? செய்யும்போது அதை பற்றி யோசிக்கணும், சிந்திக்கணும். சிந்திக்கிற ஆற்றலே இல்லாமல் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலான்னா ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, கொடுக்கறதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, சம்பாதிக்க ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எப்படி நெறிப்பட வாழணும், நெறிப்பட சம்பாதிக்கணும். எப்படி வேணால் சம்பாரிச்சு எப்படி வேணால் வாழ்ந்துடலான்னா கொள்ளாடிக்கலாம், சாராயம் விற்கலாம், அதெல்லாம் கூட செய்தால் சம்பாரிச்சிடலாம். ஆனால் அது தகுமா ஒரு மனுஷனுக்கு? நம்ம அந்த மனுஷனையும் மீறி நல்ல மனுஷனாக வரணும்னு தான் இந்த பாதைக்கு வந்திருக்கிறோம், இந்த பாடங்கள் வாங்கியிருக்கிறோம். அப்போ அந்த வகையில் கூட நமக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழணும். எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சிக்கிறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ ஆற்றல் இல்லைன்னு சொன்னால் பாடம் வாங்கினது வீணான வேலை. அவங்களுக்கு பாடம் கொடுத்ததும் அந்த குருவுக்கு அது வீணான வேலை தான். அதுக்கான பலன் அந்த குருவுக்கும் உண்டு, அந்த வாங்கின சீடனுக்கும் உண்டு. இது ஒன்றும் லேசாக டக்குன்னு போகிற விஷயம் கிடையாது. பாடம் கொடுக்குற குருவெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம ஐயாவோட நிலமை ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.